இலங்கையினுடைய பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasinghe அவருடைய வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் நடைபெற்றிருந்தது. இன்று பிற்பகலுக்கு பிறகுதான் அவருடைய வழக்கு விசாரணைகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. இன்றைய தினம் ranil wickramasinghe அவர்களுக்கு ஆதரவான நிறைய மக்கள் அந்த கொழும்பு கோட்டை நீதிமன்ற வளாகத்தை சுற்றி காணப்பட்டிருந்தார்கள். இப்போ நிறைய மக்கள் ஒன்று கூடியதன் காரணமாக அங்க ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை காணப்பட்டிருந்தது. நிறைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். பாதுகாப்புகள் எல்லாம் பலப்படுத்தப்பட்டிருந்தது. நேரடியாக வருகை தர முடியல. என்ன காரணம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் ஏற்கனவே அதி தீவிர சிகிச்சை பிரிவில் தான் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வர்றார். அவருடைய உடல்நலம் மேலும் மேலும் மோசமாகிக் கொண்டே போகிறதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தது. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்றைய தினம் நேரடியாக நீதிமன்றத்துக்கு சமூகம் அளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வைத்தியர்களால் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் ranil wickramasinghe அவர்கள் சூம் செயலி ஊடாக நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த வழக்கு விசாரணைகளில் கலந்து கொண்டிருந்தார். அதாவது ஆன்லைன் சூம் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அந்த ஆப் ஊடாக ranil wickramasinghe வைத்தியசாலையில் இருந்து கொண்டு நேரடியாக அந்த கொழும்பு கோட்டை அந்த நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த வழக்கு விசாரணைகளில் கலந்து கொண்டிருந்தார். இன்றைய தினம் நடைபெற்ற வழக்கு விசாரணைகளில் ranil wickramasinghe அவருடைய சட்டத்திரணி அனுஜ பிரேமரட்ன ranil wickramasinghe அவர்களுக்கு இருக்கின்ற நோய் நிலைமைகள் தொடர்பாக ஒரு பெரிய லிஸ்டியை சொல்லியிருந்தவர். அதில் சொல்லப்பட்ட அவருடைய நோய் நிலைமையை பார்த்தமாக இருந்தால் இதய திசுக்களின் இறப்பு இருக்குது, இதயத்தின் 4 முக்கிய குழாய்களில் 3 அடைக்கப்பட்டிருக்கு. இது வந்து இதயத்திற்கு அருகில் இருக்கிறதால அறுவை சிகிச்சை கூட செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு சிறுநீரக நோய் இருக்குது, அதிக ஆபத்துள்ள நீரிழிவு நோயாக எதிர்பார்க்கப்படுது, கணையத்தின் மேல் பகுதியில் தொற்று இருக்குது, உடலின் குறைந்த சோடியம் இருக்குது, உயர் இரத்த அழுத்தம் இருக்குது, நுரையீரல் தொற்று இருக்குது, குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இப்படியான நிறைய நோய்களால் பீடிக்கப்பட்ட ஒருவரை வந்து நீங்கள் நீதிமன்ற காவலில் வைக்கிறது சரியானதாக அமையாது. அதனால் இது வந்து அவருக்கு உயிராபத்தை கூட ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான நிலைமை தான். அதாவது நீதிமன்ற காவலில் வைக்கும்போது உயிராபத்து கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இவருக்கு பிணை வழங்க சொல்லி இவருடைய சட்டத்திரணி அனுஜ பிரேமரட்ன இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இங்கு முக்கியமாக சொல்லப்பட வேண்டியது ranil wickramasinghe அவர்களுக்கு எதிராக ஆஜரான சட்டத்திரணி சொன்னபடியே தான் இங்கு முக்கியமானது. ranil wickramasinghe அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த அழைப்பு கடிதம் இருக்குதானே, அது வந்து ஒரு போலியானது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை வந்து சொல்றார். அதாவது அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு செல்வதற்காக செல்வதாக சொல்லப்பட்டு ranil wickramasinghe அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த அழைப்பு கடிதம் இருக்குதானே, அது வந்து பிறகு மாற்றியமைக்கப்பட்ட ஒரு கடிதம். அது வந்து உண்மைத்தன்மையற்றது. அதன் காரணமாக இவருக்கு பிணை வழங்கக்கூடாது என்ற மாதிரியான வாதாட்டத்தில் ஈடுபட்டதாக நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருந்தது. எது எப்படியாக இருந்தாலும் இன்றைய தினம் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற உத்தரவு யாருக்கு சார்பாக அமைந்திருக்கிறது என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ranil wickramasinghe அவர்களுக்கு சாதகமாகத்தான் இன்றைய தினம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranil wickramasinghe அவர்களுக்கு நிறைய மக்களுடைய ஆதரவுகள், எதிர்ப்புகள் எல்லாத்தையும் தாண்டி நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணைகளில் அவரை கோட்டை நீதிவான் நீதிமன்றம் விடுவித்திருக்கிறது. என்னென்னு சொன்னால், அவருக்கு ஏற்கனவே வைத்தியர்களால் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. இவர் தொடர்ந்து சிறை காவலில் இருக்க முடியாது, தொடர்ந்தும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் தான் சிகிச்சை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டதன் காரணமாக இவர் வைத்தியசாலையில் தான் தற்பொழுது வரை இருந்து கொண்டே இருக்கிறார். இப்படி இருக்கும்போது அவர் மீண்டும் மீண்டும் அவரை வந்து சிறைச்சாலை, அதாவது சிறைச்சாலை காவலில் வைத்து விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்றது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அவருக்கான பிணை இன்றைய தினம் வழங்கப்பட்டிருக்கலாம் என்று தோணுகிறது. அப்படியான ஒரு நிலைப்பாடு தான். என்னென்னு சொன்னால், வைத்தியசாலையில் தான் அவர் இப்பொழுது வரை சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகிறார். அதன் அடிப்படையில் கூட இவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கலாம். நான் ஏற்கனவே முன்னர் சொன்னது போல தான் நிறைய அரசியல் பிரமுகர்களையும் காணக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல போனால் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, மஹிந்தவருடைய புதல்வர்கள், மலையக மக்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்படின்னு சொல்லி நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், நிறைய அரசியல் பிரமுகர்களை இன்றைய தினம் கொழும்பு கோட்டை அந்த நீதிமன்ற வளாகத்தை சுற்றியே காணக்கூடிய மாதிரி இருந்தது. தற்பொழுது அரசாங்கத்தில் இருக்கின்றவர்கள் ஜனநாயகத்தை பின்பற்ற தவறிவிட்டார்கள். ரணிலுக்கு வந்து பிணை கொடுத்திருக்க வேணும், அவரை கைது செய்தது பிழை அப்படின்ற மாதிரியான நிறைய கோஷங்கள், அதை விட மக்கள் கோஹோம் anura அப்படின்ற மாதிரியான ஒரு வாசகத்தை பயன்படுத்தியிருந்தார்கள். இதற்கு முன்னர் கோஹோம் கோட்டான்னு சொல்லி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம், பெரிய பிரச்சனை வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்ததால், அதையும் தாண்டி தற்பொழுது ஒரு சில மக்கள், எல்லா மக்களும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் சில மக்கள் அந்த நீதிமன்ற வளாகத்தில் கோஹோம் anura, அதாவது நாங்கள் அனுரவை வந்து வீட்டுக்கு அனுப்ப போகிறோம், anura வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான முறையில் வந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார், அரசியல் பழிவாங்கலுக்காகத்தான் ranil wickramasinghe அவர்களை வந்து கைது செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கோஷங்களை முன்வைத்து தங்களுடைய எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதில் முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய அரசியல் பிரமுகர்கள் இன்றைய தினம் வந்திருந்தார்கள் தானே, அப்போ அவர்களிடம் அந்த ஊடகவியலாளர்கள் முன்வைத்த கேள்விதான் உண்மையிலேயே ஒரு பெரிய விடயமாக பார்க்கப்படுது. என்னென்னு சொன்னால், அநேகமான அரசியல் பிரமுகர்கள் அதுக்கான சரியான பதிலை வந்து அன்றைய தினம் சொல்லாமல் மழுப்பி விட்டு போன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த ஊடகம் முழுவதுமே பார்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஊடகவியலாளர்கள் கேட்கிற கேள்வி உண்டு, அவர்கள் அதுக்கு சொல்கிற பதில் வேறொன்றாக இருக்கிறது. அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு சரியான பதில் தெரியாட்டியும் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் வந்து ஜனநாயக வழி தவறிவிட்டார் அப்படின்ற மாதிரியான நிலைப்பாட்டில் தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லிப்பட்டு போயினோம். ஆனால் அவர் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்வி வேறு, அவர்கள் அதுக்கு பதிலளித்த கேள்வி வேறு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட ஒரு ஊடகவியலாளர் ஒரு கேள்வி ஒன்று முன்வைக்கிறார். என்ன சொன்னால், இன்றைக்கு நீங்கள் இன்றைய தினம் வந்ததுக்கான பிரதான காரணம் என்ன, மக்களுக்காக வந்தீங்களா இல்லாட்டி ரணிலுக்காக வந்தீங்களான்ற ஒரு கேள்வியை கேட்கும்போது அதுக்கு அங்கே சரியான பதில் வழங்கப்படையில. இன்னொரு அரசியல்வாதிகிட்ட கேட்கும்போது அவர் சொல்றார், ஜனநாயகத்துக்காகத்தான் நான் இன்றைய தினம் இங்கே வந்து நிற்கிறேன்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து சொல்றார். இப்போ இது வந்து என்ன, பொதுவாக ஒரு மக்களுடைய கருத்து எதுவாக இருந்ததுன்னு சொன்னால், ranil wickramasinghe அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறது ஒரு பொது சொத்து வழக்கு, அதாவது அரசாங்க சொத்தை தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தியிருக்கிறார் என்ற அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் இருக்கணும் என்று சொல்லி நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அப்போ அந்த நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு அநீதி அப்படின்னு சொல்லித்தான் இவ்வளவு மக்களும் இவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர் அரசியல்வாதிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்திருக்கிறார்களா என்ற ஒரு ஐயப்பாட்டை தோற்றுவிக்கிறதாக இருக்குது. உண்மையிலே நீதிமன்றம் சொன்ன அந்த உத்தரவுக்கு இவர்கள் எல்லாருமே எதிர்ப்பு நடவடிக்கையில தான் இன்றைய தினம் ஈடுபட்டதை காணக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, எது எப்படியாக இருந்தாலும் இன்றைய தினம் ஒரு சொல்லும் அளவு பெரிய அசம்பாவிதம் எதுவுமே நடக்கல. இருந்தாலும் அந்த சில ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மீது அந்த போத்திரால இருந்ததன் காரணமாக போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டமே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பெரிய ஒரு ஏற்பாட்டும் தவிர்க்கப்பட்டிருந்தது. நிறைய பாதுகாப்புகள் ஏற்கனவே முன்னர் தீர்மானிக்கப்பட்டதன் அடிப்படையில் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டதன் காரணமாக பெரிய அசம்பாவிதம் எதுவுமே நடக்கல. ஆனால் மக்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. நிறைய மக்கள் அந்த கொழும்பு கோட்டை வளாகத்தை சுற்றி காணப்பட்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சரி, எது எப்படியா இருந்தாலும் நிறைய மக்களுடைய ஆவல் இன்றைக்கு பிணை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி தான் நிறைய மக்கள் எதிர்பார்த்து இன்றைய தினம் காத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் ranil wickramasinghe அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களாகிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் சொல்லிட்டு போங்க. இந்த காணொலி பிடித்திருந்தால் எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. நன்றி.